எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. அநேகர் யோசிக்கலாம், இந்த காலத்தில் ஆலயத்துக்கு வருவது தேவனுடைய வார்த்தையை கேட்கணும், ஆண்டவர் என் மனசுக்கு இதமாக பேச மாட்டாரா, ஆசீர்வாதத்தை பேச மாட்டாரா, சுகத்தை பேச மாட்டாரா, செல்வ செழிப்பை பேச மாட்டாரான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தாண்டி இம்மையிலே மாத்திரமல்ல மறுமையிலேயும் வாழ்வடையத்தக்கதாக கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இன்றைக்கு கேட்ட வார்த்தைகள் எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? இயேசு கிறிஸ்து வந்த பொழுது நியாயப்பிரமாண காலம், அவரும் எதுக்கு கீழே தான் வந்தார்? நியாயப்பிரமாணத்துக்கு கீழே தான் வந்தார். ஆனால் வந்தது நியாயப்பிரமாணத்தை இல்லாமலாக்கி கிருபையும் சத்தியத்தையும் கொடுப்பதற்காக வந்தார். அது காலம் நிறைவேறுகிற வரைக்கும், அதாவது சிலுவையில் தன் ஜீவனை விடுகிற வரைக்கும் அவர் எங்கே தான் இருக்கணும்? நியாயப்பிரமாணத்துக்கு கீழே தான் இருக்கணும். அப்படி இருந்தும் அந்த ஜனங்களுக்கு ஏன் தெரியுமா நியாயப்பிரமாணத்தை சொன்னார்? அந்த ஜனங்க நினச்சிட்டாங்க, எப்படியாவது நான் ஆண்டவரை போய் சேர்ந்துருவேன். எப்படி சேர்ந்துருவேன்? நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு நான் யாரை போய் சேர்ந்துருவேன்? ஆண்டவர் போய் சேர்ந்துருவேன். தேவன் நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தம்மிடத்தில் வரக்கூடாது என்பதற்காகவே இவளால் கை கொள்ள முடியாத மகா கடினமான சத்தியத்தை என்ன செய்தார்? கொடுத்தார். அந்த சத்தியத்தை ஒருவரும் இது வரைக்கும் உலகத்தில் என்ன செஞ்சதில்லை, கை கொண்டது. நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட மோசேயை கூட என்ன செய்ய முடியல, சாதாரண கானானுக்குள்ள கூட பிரவேசிக்க முடியல. எங்க பரம கானானுக்குள்ள பிரவேசிக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பதான் சொன்னாரு, நியாயப்பிரமாணம் செயல்களை தான் இப்போ நீங்க பார்க்குறீங்க, சிந்தையை நீங்க என்ன செய்யல, பார்க்கல. சிந்தையிலே என்ன செய்யுது? நியாயப்பிரமாணம் கொடுக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவனுக்கு ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் பாராட்டுவேன். அப்ப கற்பனைகளை கை கொள்கிற ஜனங்க இருந்தாங்க, அன்பு கூறுகிற ஜனங்க இல்லை. எதை விட்டுட்டாங்க? அன்பை விட்டுட்டாங்க. எதை கை கொள்றாங்க? அப்ப அன்பு எங்க உள்ளது? சிந்தையில உள்ளது. மைண்ட்ல தப்பு பண்ணிட்டு வெளியே செய்யாம தன்னை என்ன செய்யறாங்க? காத்துக்கிறாங்க. எப்படி இருக்கும் சொல்லுங்க? இதுதான் ரொம்ப மோசமான ஒரு காரியம். ஆண்டவர் வந்து சொன்னது என்னன்னா, இந்த நியாயப்பிரமாணத்தால ஒருபோதும் உன்னை என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது என்பதை சொல்லுவதற்காகத்தான் நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணத்தை அப்படியே உயர்த்தி இந்த நியாயப்பிரமாணத்தை கை கொண்டதுனால உன்னை நான் பரலோகத்துல சேர்த்துக்கொள்ளன்னு சொல்லவே இல்லை. ஏனென்றால் உன்னால முடியாது என்பதை நீ உணர்கிற வரைக்கும் உனக்கு உதவி செய்ய என்னால முடியாது.
நியாயப்பிரமாணத்தில் நீ நின்றுட்டு இருந்தீன்னா நான் உனக்கு எதையுமே என்ன பண்ண முடியாது, என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். என்ன சொல்றாரு? என் கிருபை உங்களிலும் என் சத்தியம் உங்களிலும் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது கிடைக்கும். மிகுந்த கனிகளை நீங்கள் என்ன செய்வீங்க? கொடுப்பீங்க. இப்போ நான் ஒரு காட்சியை சொல்கிறேன். இந்த மிலிட்ரியில் கயிறு பார்த்துருக்கீங்களா? ஒரு பெரிய கயிறு தொங்கும். அந்த கயிறு ஏறுற அந்த போட்டி நடக்கும் பார்த்துருக்கீங்களா? ரெடி ஒன் டூ த்ரீ சொன்னோடனே என்ன செய்வாங்க? ஏறுவாங்க. சில கயிறில் முடிச்சு இருக்கும், முடிச்சு பிடிச்சி பிடிச்சி ஏறலாம். ஆனால் அந்த கயிறில் என்ன இருக்காது? முடிச்சிருக்காது. அப்படி ஏறுவாங்க. சில பேர் ஜான் ஏறினா என்ன செய்யும்? ஒழும் சறுக்கும். இந்த வழுக்கு மரம்லாம் பார்த்துருக்கீங்களா? எண்ணெய் தட்டி வச்சுருப்பானுங்க, அதையும் மிஞ்சி ஏற ட்ரை பண்ணுவாங்க. வழுக்கு மரத்தை ஏற முடியுமா? இசுவது முடியாது. எவ்வளோதான் இருந்தாலும் நமக்கு என்ன கிடைக்காது? கிரிப் கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் நியாயப்பிரமாணம். பக்கத்தில் ஒரு லிஃப்ட் நிற்கிது. எதுக்கு பக்கத்தில்? அந்த கயிறு தொங்குற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு லிஃப்ட் நிற்கிது. இந்த கயிறு போகிற உயரத்தை தாண்டி இந்த லிஃப்ட் என்ன செய்யணும்? போகணும். ஒருத்தன் லிஃப்டில் ஏறுறான், இன்னொருத்தன் எதில் ஏறுறான்? கயிறில் ஏறுறான். நீங்கள் எதில் ஏற போகிறீங்க? ஹலோ, எதில் ஏற போகிறீங்க? என்னதான் நீங்கள் கட்டுமஸ்தான உடல்வாக இருந்தாலும் அந்த கயிறில் உங்களுக்கு என்ன கிடைக்காது? கிரிப் கிடைக்காது. நியாயப்பிரமாணத்தை வச்சு சுயநீதியை வச்சு உங்களால் நீங்கள் எங்கே வர முடியாது. கிறிஸ்து என்கிற அந்த லிப்ட், நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது என் ஜனங்களை என்னோடு கூட நான் உயர்த்துவேன், என் நாடுகளை என் கரத்திலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது. யோவான்ல தான் சொல்றார். அப்படியானால் அந்த நியாயப்பிரமாண சத்தியத்தை தாண்டி நீங்கள் எங்கே வரணும்? நம்ம அநேக சமயத்துல நினைக்கிறோம், கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். அப்போ கிருபைன்னா ஆண்டவர் இரக்கம் பாராட்டணும், சத்தியம் ஆண்டவர் என்ன செய்யணும்? தண்டிக்கணும். இது ஒரு விதமான சத்தியம். நான் சொல்றேன், நியாயப்பிரமாணத்துக்கு பக்கத்துல ஒரு சத்தியம் இருக்கு. அது ஆக்கினை தீர்ப்புக்கு நீ தப்ப முடியாது என்று சொல்லுகிற சத்தியம். கிருபைக்கு பக்கத்துல ஒரு சத்தியம் இருக்கு. உன்னால நியாயப்பிரமாணத்தினால நீ தப்ப முடியாது, ஆனா கிருபையினாலே நீ தப்ப முடியும். கிருபையினாலே நீ தேவன் என்ன செய்ய முடியும்? கிருபையினாலே நிறைந்தவராய் அந்த படைத்தவரையே உனக்குள்ளே வாழ வைக்க முடியும். உன்னை தேவனுடைய ஆலயமாக ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லுகிற சத்தியம்தான் இந்த கிருபை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் மத்தேயு ஆறுல, பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி ஜெபம் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு சொல்லி கொடுக்குறாரு? சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஜெபம் எப்படி முடியுது? இங்க எங்கேயாவது இயேசு கிறிஸ்து பேர் வருதா? வரவே. ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்துல நீங்கள் இது வரைக்கும் ஒண்ணுமே என்ன செய்யல, கேட்கல. இனிமே எல்லாத்தையும் நீங்க வேற வழியில யார் நாமத்துல தான் கேட்கணும். ஆமா, பிதா இனிமே எதையும் டைரக்டா உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டாரு. நியாயப்பிரமாண காலத்துல இருந்தது வேற, இந்த கிருபையின் காலத்துல உங்களுக்கு வேண்டிய எல்லாம் யாரால தான்? எல்லாம் என்னால தான். அந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுக்கும் போது அது எப்படி தெரியுமா இருக்குது?
ஒரு உயர்ந்த பதவிக்காக ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கிட்டு போறீங்க. நீங்க கொண்டு போய் கொடுத்த உடனே பார்க்குறோம், அதுல என்ன இல்லை, சிபாரிசு பண்ணவருடைய கையெழுத்து இல்லை. அதுதான் அந்த ஜெபம். ஆனா இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே அப்படின்னு சொல்லும்போது இங்க யார் இருக்கிறா? எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை பெற்றவர், வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் அவருடைய முழங்காலும் முடங்கும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்துக்குரியவராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பேர் இருக்கிறதுனால உங்கள் ஜெபம் கேட்கப்படும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. புரிஞ்சுதா உங்களுக்கு? எல்லாம் ஒரு பக்கம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். எத்தனையோ இடங்கள்ல காசு கொடுத்து செமினார்னு சொல்லி நாள் கணக்கில் உட்காந்து சத்தியத்தை என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இது நமக்கு கிடைக்க வேண்டிய பெரிய சத்தியம். நல்லா அன்னைக்கு எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு. நீங்கள் மன்னித்தால் மன்னிக்கப்படுவீர்கள், இது நியாயப்பிரமாணம். தேவன் உங்களுக்கு மன்னித்ததினால் நீங்கள் மன்னிக்க வேண்டும், இது கிருபையின் பிரமாணம். தேவன் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறார், மன்னிச்சிருக்கிறாருன்ற அந்த உணர்வு பெற்ற நீங்க மற்றவங்களை என்ன செய்வீங்க, மன்னிப்பீங்க. அப்படி நீங்க மன்னிக்கலைன்னா தேவன் உங்களை மன்னிக்கலை, அல்லது தேவன் உங்களை மன்னித்ததை நீங்க இன்னும் உணராத ஒரு இருளுக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். எழுப்போமா தேவ சமூகத்துல? எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது, நீங்கள் இன்னும் தேவனுடைய கோபத்துக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். பாவம் செய்யும் போது தேவன் உங்களை விட்டு பிரிந்து போய்விடுவார். தேவனுடைய கோபம், தேவனுடைய பிரிவு உங்களுக்கு எப்ப வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா கிருபையின் பிரமாணம் சொல்லுகிறது, இனி உன்மேல் நான் கோபமாய் இருப்பதில்லை, உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ், தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து தேவனுடைய நீதியானார். அதே கிறிஸ்து பற்றி சொல்லுகிறது, அவர் பாவமானார் என்று சொல்லி. பாவம் அறியாத, பாவம் செய்யாத, பாவம் இல்லாத அவர் எப்படி பாவமாக முடியும்? பாவிகளாகிய நமக்குள்ளே அவருடைய நீதியை கொண்டு வரும்படிக்கு, நம்முடைய பாவம் அவருக்குள்ளே சொல்லும்படிக்கு அது அப்படி ஆயிற்று. நம்முடைய பாவங்களை எடுத்து தம்மீது வைத்துக் கொண்டு தம்முடைய நீதியை எடுத்து உங்களுக்குள்ள வைத்தபடினாலே நீங்கள் அந்த கயிறுல ஏறுறவன் முழு பலத்தை கொடுத்து ரொம்ப சிரமப்பட்டு ஏறுறான். லிப்ட்ல ஏறுறவன் எதை பத்தி யோசிக்கல, அப்படியே நிற்கிறான். ஒரு பிரயாசமும் இல்லாதபடிக்கு, ஒரு பிரயாசம் இல்லாதபடிக்கு அவன் அடைய வேண்டிய அந்த உயரத்தை அடைகிறது போல உன்னை உயர்த்துகிற ஆண்டவர். Thank you Jesus.
ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Lord. ரெண்டு கரங்களை கர்த்தருக்கு நேரா உயர்த்துங்க. ஆண்டவரே, நீங்க எங்க மேல எவ்வளவு கிருபையா இருக்கிறீங்க, எங்க மேல எவ்வளவு இரக்கமா இருக்கிறீங்க. அதனால இன்றைக்கு அந்த கிருபையின் சத்தியத்தை எங்களுக்கு காண்பித்து கொடுத்துருக்கிறீங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே.
உம்மை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா, நன்றி பெருகுதையா. உம்மை நினைக்கும் போதெல்லாம் உள்ளம் மகிழுதையா, நன்றி பெருகுதையா. நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா. உம்மை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா, நன்றி பெருகுதையா.
நன்றி பெருகுதையா. Thank you Jesus.
பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டீ, பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டீ, பிரிந்திடாமலே அணைத்துக் கொண்டீ, உம் பிள்ளையாய் தெரிந்து கொண்டீ. பிரிந்திடாமலே அணைத்துக் கொண்டீ, உம் பிள்ளையாய் தெரிந்து கொண்டீ. நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா. உம்மை நினைக்கும் போதெல்லாம் உள்ளம் உருகுதையா, நெஞ்சம் பெருகுதையா. உம்மை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா, நன்றி பெருகுதையா.
எல்லாரும் கண்களை மூடி அளப்பரிய தேவருடைய அன்பை பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டீரே. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று கொடான கோடி தூதர்கள் போற்றி துதிக்கிற தேவன். அவர் ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, கண்டவன் உயிரோடு இருந்ததில்லை. ஆனா இன்றைக்கு தேவன் தம்முடைய சுய முகத்தை உங்களுக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார். அவருடைய ஒரிஜினல் ஃபேஸ் நீ நினைக்கிறது போல நான் பட்சிக்கிற அக்கினி அல்ல, உன்மேல் பற்றுதலாய் இருக்கிற கிருபையின் தேவன். உன்னால கடைபிடிக்க முடியாத நியாயப்பிரமாணத்தை தூக்கி எறிந்து விட்டு என்னால என்னால நீ நீதிமானாக்கப்படும்படிக்கு, என்னால நீ ரட்சிக்கப்படும்படிக்கு, என் நாமத்தினாலே நீ தேவனுடைய பிள்ளையாகும்படிக்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி எவ்வளவு அற்புதமான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? Thank you Jesus, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. எல்லாரும் சேர்ந்து ஏகோபித்து ஒரே குரல்ல சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியாருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றைக்கு அன்றைக்கும் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா. Praise the Lord. ஒவ்வொருவரையும் தேவன் தம்முடைய சத்தியத்தின் வெளிச்சத்தினாலே பிரகாசிக்க செய்வாராக. God bless you.